அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும் பாபாவும் நானும் என் பார்வையில் அப்படிங்கிற ஒரு புதிய செஷனில் sundarsai அவர்கள் பேசின்னு இருக்கார். இதற்கு முன்னாடியே வந்த பதிவுகளில் பொதுவான கருத்துகள் பல முன்வைத்து பேசினதெல்லாம் பயங்கர அப்ரிசியேஷன் கிடச்சிது. பல பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டுதலும் தெரிவிச்சிருந்தா. பல பேருக்கு கண்டிப்பாக இது ஒரு ஐ ஓப்பனராகவும் இருந்ததுன்னு சொன்னான். அதே மாதிரி அவருடைய பாபாவை அவர் எப்படி ஃபர்ஸ்ட் டைம் புரிஞ்சுண்டார், அவருக்கு நடந்த மிராக்கிள், அதாவது அற்புதம் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக அது பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி
ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸும் அடுத்தவா கேட்கும்போது நிஜமாவா அப்படியா அப்படிங்கிற தோன்ற மாதிரி தான் எல்லாமே ரொம்ப ஐடென்டிக்கலாக இருக்கும். ஏன்னா பாபாவினுடையது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு தான் சொல்லுவேன். எப்போவுமே இங்கே சுற்றி சுற்றி பறந்துட்டே இருப்பார், ஏதாவது ஒரு பறவையா இல்லைன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ப்ரீவியஸாக ஒரு பதிவில் பார்த்தேன்னா தெரியும், நான் வந்து மகாலய அமாவாசையில் மாடை பற்றி பேசியிருப்பேன், மாடு வந்து கத்திகிட்டே நிற்கும். இதே மாதிரி தான் அவர் வந்து இங்கெல்லாம் நான் இருக்கேன் இருக்கேன்னு உணர்த்துற மாதிரியே இங்கே சமீட்சைகள் நடந்துகிட்டே இருக்கேன் எங்களை சுற்றி. அது ஒரு விதமான சந்தோஷம் தான். ஏன்னா உள்ளே உட்கார வச்சவாளை கரண்ட் ஆஃப் பண்ணி வெளியில் கொண்டு வந்துட்டார் பாபுக்குட்டி. இப்படியெல்லாம் தான் இங்கே நடக்கிறது. ரொம்ப இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் உட்காந்து பேசணும்னு அவர் நினச்சிருப்பரா இருக்கும். அதுவே ஒரு சந்தோஷம்தான்.
அவர் வந்த உடனே நடந்த சில முக்கியமான அற்புதங்களை நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களை வந்து பார்க்குறேன்னு சொன்னோன்னே வேண்டாம் வேண்டாம் நானே வந்து பார்க்குறேன்னு சொன்னார். அடுத்த நாளே வந்தார். அது வியாழக்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி திதியில பயங்கர மேஜிக்கல் மூமெண்ட்டாக தான் இருந்தது எனக்கு. ஏன்னா சாய் அப்படிங்கிற ஒரு ஒரு சக்தி வந்து நம்மளை எந்த அளவுக்கு ஆட்கொள்கிறது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான உதாரணம். அந்த டைம்ல ரொம்ப மனமுருகி போயிடுது எனக்கு நிஜமாவே, கண்ணுலேருந்தெல்லாம் தண்ணி கொட்டித்துன்னு சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் ஒரு மெல்டிங் மூமெண்ட், ஒரு மாதிரி நம்மளை நம்மளே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணங்களா சுவாமி அமைச்சு கொடுத்திருந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ முதல்ல அவர் வந்த உடனே பாபாவை பார்த்தார் முதல்ல என்ட்ரன்ஸில். அதுக்கப்புறம் நேர சுவாமி ரூமுக்கு போயிட்டு உடனே சித்தமங்கள ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சார். அவர் சொல்லின்னு இருக்கும்போதே மிகப்பெரிய விஸ்வரூப தரிசனம் பெருமாளோடது நான் பார்க்க முடிஞ்சது என்னால். எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு, கை காலெல்லாம் விட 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 நடந்தது. அது வரைக்கும் எனக்கு சிவனை நான் பார்த்துருக்கேன், அம்பாளை பார்த்துருக்கேன், அவள் தான் எங்கள் நம்மளோட ஃபேமிலி டயட்டி. அண்ட் பாபா எப்போவுமே அவாகனம் ஆகிறதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அது என்னமோ நம்மளோட சுவாமியோட அனுகிரகத்தால் என்னால் பெருமாளை பார்க்க முடிஞ்சது. அதுவும் விஸ்வரூப தரிசனமாக அவர் பாடிட்டு இருக்கும்போதே கையெடுத்து கும்பிட்டுட்டேன்னா, ரெண்டாவது ஸ்டான்ஸாக பாடும்போது அலமேலு மங்காவுடன் அவர் தரிசனம் கொடுக்குற என்ன அழகா இருக்கார்ப்பா, பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அடுத்ததாக நம்ம சத்குரு சாய்நாதரனுடைய நாமாவளி அவர் சொல்ல ஆரம்பிச்ச உடனே சுவாமி வந்து ராஜ அலங்காரம், எங்கே நம்ம ஷிரடியில இருக்கிற மாதிரியான அற்புதமான அந்த தரிசனத்தை பார்க்க முடிஞ்சது. அதே டைம்ல அவர் சொல்றார், புதன்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லுன்னு உத்தரவு வருது.
சுவாமியே அவர் வந்து சித்தமங்கலம் ஸ்லோகம் எல்லாம் சொல்லி அதனால ஷூட் பண்ணலை. ஏன்னா அது ஒரு சுவாமியோட டிவைன் செக்ஷனாக இருந்தது. அது வந்து நமக்கா நமக்கான இடமாக இருந்தது. அதனால நான் அதை ஷூட் பண்ணலை. எல்லாம் முடிச்சுட்டு அவர் வெளியில் வந்தோடனே இதை நான் சொன்னபோது அவர் சொன்ன விஷயங்கள் என்னை ஆச்சரியப்பட வச்சுது. மிக அற்புதமான தருணங்கள், அதையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறேன். அதுக்கப்புறமா அவருக்கே அவருக்கான சுவாமியை புரிந்து கொண்ட அந்த அற்புதமான தருணங்களையும் அவர் இப்போ உங்கள் முன் வைக்க போகிறார். இப்போ நீங்களும் அதை கேளுங்க.
ஓம் சாய்ராம். babavumnaanum உலக சாய் பக்தர்கள் அனைவரையும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரத்துடன் சந்திப்பதில் ரொம்ப பரம சந்தோஷமாக இருக்குது.
இது வரைக்கும் பெருமாள் இந்த அளவுக்கு எனக்கு காட்சி கொடுத்தது கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா சிவன் கொடுத்துருக்காரு, ஆக்சுவலி அம்பாள் கொடுத்துருக்கா. அம்பாள் தான் எங்களுக்கு ஃபேமிலி டேட்டி. பெருமாள் கொடுத்தது அவர் விஸ்வரூப தரிசனம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அலமேலு மங்காவோட அவர் வந்து பெருமாள் நிற்கிற காட்சி. அப்பா என்ன மாதிரி சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இல்லை, இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல விட்டுட்டேன். அவர் எனக்கு குலதெய்வம் மட்டும் இல்லை, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிரதம் படிக்கும்போது ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் எல்லாமே நான் தான் சொல்கிறாரேன்னு எனக்கு ஒரு சின்ன மணி மதிமயக்கம் வந்தது. அன்றைக்கி ஒரு சனிக்கிழமை காத்தால முகூர்த்த பிரம்ம முகூர்த்தத்தில். அப்போது அந்த பேஜை திருப்பும்போது பத்மாவதி ஸ்ரீனிவாசராக வந்தது நான் தான்னே அந்த கதையில் வருது.
ஓஹோ,
அதனால ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சித்தமங்கள சோசரம் சொன்ன உடனே ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரே பத்மாவதி ஸ்ரீனிவாசராக வந்து காட்சி அளித்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார்.
கரெக்டு, காட்சி அளிச்சிருக்கார். ரொம்ப சந்தோஷம். அப்போ புதன்கிழமை மறக்காம போயிடுங்கோ. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
நிச்சயமா நம்ம சாயின்னு சொன்னாலே மிராக்கிள் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா
ஏன்னா எல்லாருமே பாபா கிட்ட எதிர்பார்க்கறது மிராக்கிள் தான். ஆனால் அந்த என்ட்ரியே ஒரு பெரிய மிராக்கிளாக எனக்கு நடந்து நம்ம வாழ்க்கையே ஃபுல்லாக பாபா அப்படியே மாற்றி பரம சந்தோஷமாக நம்மளை இன்றைக்கி வச்சுட்டு இருக்காருனாக்கா, அந்த என்ட்ரி எப்படி நடந்ததுன்னு இன்றைக்கும் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, பரம ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலகட்டங்களில் நான் பாபான்னா யாருன்னே தெரியாது எனக்கு. நான் பாட்டுக்கு ஜஸ்ட் I am travelling. பெங்களூர்லேருந்து பஸ்ஸில் வந்துட்டுருக்கேன், ஹைதராபாத்ல இருந்தேன் அப்போ நான். அன்றைக்கி சண்டே ஹைதராபாத்தில் வந்துட்டு சண்டேயாக இருந்தால் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. வாரத்தில் ஒரு நாள் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் டேலையும் வீடு தேட போகணும். ஏன்னா house owner has asked me to vacate and I have to change. இது மாதிரி பரம டென்ஷனோடு வந்துட்டுருக்கேன். மழை பெஞ்சு பஸ்ஸு வேறு லேட்டாக வந்துட்டுருக்கு. வந்து ஹைதராபாத்துக்கு முன்னால் ஜட்சர்லான்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டேஷனில் காத்தால ஏழு மணிக்கு வர வேண்டிய ப பஸ்ஸு வந்து ஒம்பது மணிக்கு வந்து நிற்கிறது. நான் என் மனசில் ஆயிரம் எண்ணங்கள், போய் திரும்ப இது மாதிரி பண்ணுமே, வீடை பார்க்கணுமே அதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன அறியாமல் நான் கேட்குறேன் பாபா கிட்ட, Baba, after I want a double bedroom flat, இது கூட நீ எனக்கு வந்து ப்ளஸ் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்குறேன். ரொம்ப நாளாக பாபாவை சேவிச்சுட்டு இருக்கிற மாதிரி இப்படி பாபா கிட்ட ரொம்ப உரிமையோடு நான் கேட்குறேன். அது நான் தான் கேட்குறேன்னா என்னை கேட்க வச்சாராங்கிறது அப்புறம் தான் தெரியுது. அது கேட்டுட்டு நான் பஸ்லேருந்து கீழே இறங்குறேன். அவன் டீக்காக பஸ்ஸை நிறுத்தியிருக்கான் பஸ் ஸ்டேஷனில். இறங்கி நேராக போய் பேப்பர் கடையிலேருந்து பேப்பர் வாங்கி பிரிக்கிறேன். டெக்கான் கிரானிக்கில் அட்வர்டைஸ்மெண்ட் பெருசாக full page advertisement, Gharonda Seshasai apartments அப்படின்னு. Gharonda Sesha Sai apartments. Is it a strange coincidence? தெரியல. அதை வாங்கி பார்த்துட்டு வீடு வாடகைக்கு போகணும்னு நினச்சேன்னா எனக்கு அப்பார்ட்மெண்ட்டோட அட்வர்டைஸ்மெண்ட்டை காமிச்சு ஹைதராபாத் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சண்டையாக இருக்கேன்னு போகிறேன். சலூனில் போய் பார்த்தா பதினாலு சேர் இருக்குது. நான் உட்காந்துருக்கிற சேரில் எனக்கு நேராக சத்யசாய் பாபாவுடைய படம். Just mentally I making a note, அவ்வளோதான். அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து இது மாதிரி சொல்கிறேன் நான், இது மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு, சும்மா போய் பார்க்கலாம், சண்டே அவள் இருக்காளான்னு பார்க்கலான்னு ஃபோன் பண்ணிவிட்டு அந்த ஆஃபீஸுக்கு போய் பார்த்து அவர் கேட்டால் அந்த சேஷசாயி அப்பார்ட்மெண்ட்டோடைய லே அவுட்லாம் காமிச்சு எல்லாம் இப்படி இப்படி இருக்குலாம் காமிச்சார். காமிச்சிட்டு முடிக்கும்போது நான் இது எவ்வளோ ப்ரைஸ் ஆகும் அப்படின்னு கேட்டேன். அவர் டுவெல் லேக்ஸ் அப்படின்னார். உடனே நான் எழுந்துட்டேன். என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. நைன்டி எயிட்டில் டுவெல் லேக்ஸ் தான், என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. அவர் உடனே கேட்குறாரு, என்ன சார் எழுந்துட்டீங்க, என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள், நாங்கள் we have got arrangement with H D F C bank, இல்லை நீங்கள் இஎம்ஐ கட்டுறதா இருந்தால் நானே கூட உங்களுக்கு லோன் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறார். எனக்கு லோனில் வாங்குறது இஷ்டம் கிடையாது. அப்போ அவர் சொல்கிறார், உங்கள் பட்ஜெட் என்னங்கிறதையாவது சொல்லுங்கள் அப்படின்றார். நான் சொல்கிறேன் எக்ஸாக்ட்லி ஹாஃப் அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறார், இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலையே பக்கத்தில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஒரு ப்ராஜெக்ட் முடிய போகிறது, நாலு Flat தான் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அது ஒத்து வருங்கிறார். சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸுக்கு நான் குடியிருக்கிற ஏரியாலேயே, because we are new to Hyderabad, வயசான அம்மா இருக்கா, குழந்தை சின்ன குழந்தை ஸ்கூலுக்கு போகிற குழந்தை இருக்குது, ஒய்ஃப் இருக்கா, என்னுடைய ஜாபு டூரிங் ஜாப், நான் இருக்கிற இடத்துலையே என்னுடைய பட்ஜெட்டுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு ஃப்ளாட்டு அடுத்த நாளே புக் பண்ணுற அளவுக்கு பாபா அனுகிரகம் பண்ணி வாழ்க்கையில் ஒரு பெரிய மிராக்கிள் பண்ணினதோடு இல்லாமல் வாழ்க்கையே பாபாவாக மாற்றிட்டாரு. அதை வந்து இன்றைக்கும் நினச்சி பார்த்தா அப்படி ஒரு பெரிய பக்தனா நான் இல்லையே. அந்த காலகட்டங்களில் பாபா கிட்ட ஒரே வார்த்தை நம்பிக்கையோட, பாபாவே தெரியாதப்பவே என் வாயிலேருந்து வந்த வார்த்தையா இல்லை பாபாவே என் மூலமாக அதை இவன் ஒன்றுமே கேட்க மாட்டான், இவனை கேட்க வச்சு தான் இவனை நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு நினச்சாரான்னு தெரில. அப்படி ஒரு அற்புதமாக எதிர்பார்க்காத மாதிரி மனசில் ஒரே, நான் அதுக்கு முன்னால் வந்து Flat வாங்குறத பற்றியே பேச்சு இல்லை, தாட் இல்லை. வீடு வாடகைக்கு வேணுங்கிறதுக்காக நான் யோசிச்சுட்டு இருந்தவன் பாபா வெளியில் வரும்போதே எனக்காக ஒரு டபுள் பெட்ரூம் Flat கொடுக்க மாட்டியா, அனுகிரகம் பண்ண மாட்டியான்னு கேட்க வச்சு அடுத்த நாளே போய் எந்த விதமான லோனும் இல்லாமல் நம்ம இருக்கிற ஏரியாலேயே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டை நமக்கு பிளஸ் பண்ணி, இனிமே உன் வாழ்க்கை என்னோடது, நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அப்படியே நம்மளை கம்ப்ளீட்டாக அவர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டார். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம லைஃப்பில் நடந்தது என்ட்ரி பாயிண்ட்லேயே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னாக்க, இந்த வாழ்க்கை பயணத்தில் எவ்வளோ மிராக்கிள்ஸ் நான் பார்த்துருப்பேன் தெரியுமா? ஏன்னா நான் வந்து அந்த ஜாப் கிடச்சி ஒரு இடத்துக்கு மாறி அங்கே போய் வீடை வாங்கி வீடு வாங்கி கொஞ்ச நாள்ல அந்த ஜாபையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபாரின் போய் அப்படின்னு இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, இது கேட்கறதுக்கு நமக்கு டைம் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது எனக்கு. அப்படி ஒரு பெரிய மிராக்கிளை வாழ்க்கையில் உண்டாக்கி இன்றளவும் நம்மளை வந்து ரொம்ப பரம சந்தோஷமாக சௌக்கியமாக வச்சுட்டு பாபாவுடைய புகழை பாடுற மாதிரி நம்ம வாழ்க்கையே மாற்றி அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு இந்த பாபா. அதனால் இந்த பாபாவும் நானுங்கிற வா இதை விஷயத்தில் இதை விட ஒரு பெரிய மிராக்கிளை வேற யாராவது பார்த்துருந்தேன்னா நீங்களும் ஷேர் பண்ணிங்க. ஏன்னு கேட்டால் சாய் பண்ணின ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தல, அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா that is the nutrition for Sai பக்தி. அதனால் இந்த சாய் பகவான் அப்படின்னாலே எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதங்களை செஞ்சு அவங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் பிரபஞ்ச சக்தி. அதுவும் எப்படி, பெரிய செலவு எதுவும் கிடையாது, பெரிய பூஜை புனஸ்காரம் எதுவுமே தேவையில்லை. சாயி சாயின்னு அவர் பேர் சொன்னால் போகிறோம், ஆத்மார்த்தமாக அவர் பேரை சொன்னால் போகிறோம், ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றார். இப்படி ஒரு பெரிய விஷயம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிறதுன்னா அதை கூட செய்யாமல் நம்ம அப்புறம் வேறு என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள், இல்லையா? அதனால் இந்த சாயி வந்து என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அற்புதங்களை பண்ணியிருக்கார். இது மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பண்ணியிருக்கார். இது பெரிய புராணமோ மகாபாரதமோ ராமாயணமோ கிடையாது. இன்னைக்கு கலியுகத்தில் பிரத்யக்ஷமாக ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கக்கூடிய சாய் ராமாயணம், இதை எல்லாரும் அனுபவிக்கணும். அதுக்காக தான் எல்லோருமே சாய் கிட்ட பக்தி பண்ணுங்க. பரம ஆத்மார்த்தமாக சாய்ராம் சாய்ராம் சொல்லிகிட்டே இருங்கோ, உங்கள் வாழ்க்கை மாறதா இல்லைன்னு நீங்களே பாருங்க. ஜெய் சாய்ராம். சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.
நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ப்ரீவியஸ் பதிவில்.
என்னன்னா, அவளுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு சுவாமி பார்த்துட்டு கொடுப்பாருன்னு சொன்னேன் இல்லையா? Absolutely correct. நம்ம எவ்வளோ தூரம் அவரோட க்ளோஸாக இருக்கோமோ, எவ்வளோ தூரம் அவரை நம்புகிறோமோ, அந்த பர்சன்டேஜில் தான் அவருடைய அன்பும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
நிச்சயமா நிச்சயமா.
அது எனக்கு அந்த வேர்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆப்டாக இருந்தது அவர் சொன்னது. நிஜமாவே நீங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் சரண்டர் ஆகுங்கோ, கண்டிப்பாக அந்த மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு வித சந்தேகமும் இல்லை.
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லாருக்காகவும் சொல்லி பாபாவும் நானும்ல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் ஒரு அனுகிரகம் இல்லையா, நமக்கு கிடைச்ச அனுகிரகம்னு நினைக்கிறேன். இதில் புரிஞ்சவா எல்லாருமே அதே மாதிரி வழியில் நடந்து மேன்மேலும் சக்ஸஸ் அவளுக்கு கிடைக்கணுங்கிற ஆக்ரகம் எங்களுக்கு எப்போவுமே உண்டு. ரொம்ப நன்றி பார்த்ததுக்கு. உங்களுடைய கமெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் கொடுக்குற ஆதரவு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ அழகாக சொன்னதுக்கு மிக்க நன்றி. Thank you so much. We are so blessed.
குருவாரத்தில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அனுகிரகம், அதனால் இது எல்லாமே பாபாவுக்கு தான் இந்த புகழெல்லாம் போய் சேரணும். சொல்பவன் நான் இல்லை, எல்லாமே சாய் தான்.
Sairam Sairam Sai. நான் ப்ரீவியஸ் பதிவில் சொல்லியிருந்தேன், கோரிக்கை பாபா கோயிலில் தான் நம்மளுடைய ஆயுஷ் அண்ட் மிருத்யுஞ்சய ஹோமம் நடக்க இருக்குன்னு. இது வரைக்கும் சங்கல்பம் பண்ணலைன்னா பண்ணணும்னு ஆகிரகம் இருக்கிறவா இமீடியட்டாக கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரத்தை கொடுத்துருங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும். உங்களுடைய கோரிக்கை எதுவானாலும் ஒரு பத்து வரிக்குள்ளே நீங்கள் அதை எழுதி கண்டிப்பாக இந்த சங்கல்பத்தோட சேர்த்து அனுப்புங்கோ. அதுக்கு பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஹோமம் ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் அதுக்கான பிரார்த்தனை கம்பல்சரி பண்ணுவேன். ஸோ உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை ஒரு பத்து வரிகளுக்குள்ளே அனுப்புங்க. ஏன்னா பக்கம் பக்கமாக கொடுத்தேன்னா உட்காந்து வாசிக்க முடியாது. ஸோ உங்களுடைய பிரார்த்தனை ஒரு பத்து லைனுக்குள்ளே இருந்ததுன்னா நிறைய பேர் அனுப்புவா இல்லையா? எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். ஸோ அதை எழுதி அனுப்புங்க, மறக்க வேண்டாம். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் பதிவில் நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, லக்ஷ்மி நாராயணன்ஜி இப்போ கொஞ்சம் பிரபலம் ஆயிட்டாருன்னே சொல்லணும். ஏன்னா நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும் யார் இந்த மாமனிதர்னு. ஏன்னா பண்ண மாட்டேன்னு சொன்னவளை அவர் மூலமாக பண்ண வச்சிருக்கார் பாபா இந்த ஹோமத்தை. நேற்றுக்கு என்ன நடந்ததுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபோனில் நான் அவர்கிட்ட சொன்னேன், you don't know anything but you did everything அப்படின்னு சொன்னேன். ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே he call me again and அவர் என்கிட்ட சொன்னார், நாளைக்கு அங்கே வரோம். எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா